காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கிழக்காடி கிராமத்தில் சித்தேரியிலிருந்து காட்டேரிக்கு செல்லும் ஏரி கால்வாயினை ஒட்டியுள்ள பகுதிகளில் விவசாய நிலங்களின் நடுவே பொட்டல் காட்டில் கூரை வீட்டில் வசிக்கும் முதியோர் மற்றும் கூடை பின்னும் தொழில் செய்யும் மணிமுத்தம்மாள் கூரை வீட்டினை பொதுப்பணித்துறையினர் அகற்றியுள்ளனர். ஆதரவற்ற மாற்றுத்திறனாளி மற்றும் முதியோர்களின் கூரை வீடு இடித்து அகற்றப்படும் போது மூதாட்டியின் அழுகுரல் காண்போரை கண்கலங்கச் செய்தது. வீட்டுமனை பிரிவுகளாக்கி விற்பனை செய்யப்படவுள்ள பட்டா நிலங்களில் அரசுக்கு சொந்தமான தரிசு நிலங்கள் ஏராளமான பரப்பளவில் உள்ளது எனவும் தனிநபர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக பாதிப்புக்குள்ளான அப்பகுதி விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். நில ஆக்கிரமிப்பு நீக்கம் குறித்த செய்தி தேசத்தின் நம்பிக்கை யூடியூப் சேனலில் கடந்த டிசம்பர் மாதம் வெளியானது. இந்த செய்தியில் ஆக்கிரமிப்பு நிலங்கள் அகற்றுவதில் திரு அருள்முருகன் என்பவர் பெயர் தவறுதலாக செய்தியில் சேர்க்கப்பட்டிருந்தது. பெயர் தவறுதலாக சேர்க்கப்பட்டதை அறிந்து உடனடியாக செய்தி யூடியூப் சேனலில் இருந்து நீக்கப்பட்டது. மேலும் இதில் தவறுதலாக அவர் பெயர் சேர்க்கப்பட்டதை அறிந்து தேசத்தின் நம்பிக்கை செய்தி தொலைக்காட்சி வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறது.